இதாங்க இலந்த பழம் மரம். இப்போ தான் நல்லா பூத்து செஞ்சு இருக்குது இலந்த பழம். இந்த பழம் பிடுங்கிறதுக்காண்டியே நாங்கள் காடெல்லாம் அலைவோம் படிக்கிற நேரத்தில், சின்ன பையங்களில். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கா? இது வந்து இன்னும் கொஞ்சம் நாளாகும் வந்து பழம் பழுத்துடும். வெறும் காயாக இருக்குது இப்போ. அந்த பழம் பழுத்த பிறகு அந்த பழத்தை பிடுங்கி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா புளிப்பாக இதாக இருக்கும், நல்லாயிருக்கும். மலை இலந்த பழம்னு சொல்கிறது பெரிய மரம் இது. இது வந்து நாட்டு, இது நம்ம கரிசல்காட்டில் மட்டுமே விளையக்கூடியது. பாருங்கள், பெரும்பாலும் நிறையா இடத்துல வச்சுருக்க மாட்டாங்க. முள் தான் இருக்கும், பார்த்து தான் பிடுங்கணும். முள் குத்திரும் இல்லாட்டா கையில் முள் குத்தி நல்லா கொக்கி மாதிரி இருக்கும். முள் கொக்கி மாதிரி இருக்கும்.